சமூக நலத்துறை அமைச்சர் கீதா அவர்களும் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள். அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு அரசமைப்பு சட்டத்தை அங்கே கொடுத்தார்கள். அந்த ஒரு நாள்
Let's give a very warm welcome to our Deputy Chief Minister, Thiru Udhyanidhi Stalin அவர்கள். சார் வணக்கம். Sir, please.
அந்த கூட்டத்தின் உற்சாகம் ஒரு நாளில் குறைந்து விடக்கூடாது என்ற காரணத்தினால் தினசரி அந்த மாணவர்களுக்கு நாங்கள் பாடம் சொல்லித் தருகிறோம், வாட்ஸ்அப்பிலே சொல்லித் தருகிறோம். அந்த மாணவர்கள் நானும் முதல்வர் ஆவேன் என்ற நம்பிக்கையுடன் இன்றைக்கு படித்து வருகிறார்கள் என்பதற்கு நம்முடைய முதலமைச்சரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் என்று சொல்லி அவர்களை வாழ்த்தி வருகிறேன்.
இன்றைய மாணவர்களின் மனதில் நீங்க இடம் பிடித்தவர். He is an